செல்வம், மருத்துவ மாணவர் சேர்க்கையில் முறைகேடு, மருத்துவ முதுநிலை பட்ட மாணவர் சேர்க்கைக்கான தேர்வில் முறைகேடு, கல்லூரி விரிவுரையாளர் நியமனம் மற்றும் ஆராய்ச்சியாளர் உதவித்தொகைக்கான அந்த தேர்வில் UGC நெட்டுக்கான தேர்வில் முறைகேடு ரத்து செய்யப்பட்டிருக்கு. அதேபோல் UGCயுடைய CSIR தேர்வும் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. NTA இயக்குனர் கட்டாய காத்திருப்பு பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்கார். இப்படி கல்வியில் மருத்துவத்தில் முறைகேடுகள் என்பது நாட்டையே ஒரு பெரிய சீர்குலைக்கின்ற ஒரு செயலாக இருக்கும், எதிர்கால தலைமுறைக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கும். அது இந்த அரசுக்கு நெருக்கடியாக தொடக்கத்திலேயே வருது அப்படிங்கிறாங்க.
இதை ஏன் நெருக்கடியாக பார்க்கிங்க? அதாவது இதை இந்த முறைகேடுகள் நடந்ததாக வெளியே தெரிஞ்ச உடனேயே மத்திய கல்வி அமைச்சர் மரியாதைக்குரிய தர்மேந்திர பிரதான் அவர்கள் வந்து அதை மூடி மறைக்கலை. இதை தவறுகள் நடந்திருந்தால் கண்டறிய வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த வந்து நீங்கள் பிஜிஏ வந்துலாம் அந்த தேர்வையே வந்து ஒத்தி வச்சாங்க, ரத்து செய்யலை, ஒத்தி வச்சிருக்காங்க.
ஆனால் முதல்ல மறுத்தார், அப்படிலாம் எதுவுமே இல்லை அப்படின்னு.
இல்லை அதுக்கு அதாவது உங்களுக்கு உரிய தரவுகள் கிடைக்கிற வரைக்கும் அவங்க வந்து முறையாக பேசிட முடியாது, மத்திய அமைச்சர் இல்லையா? அது நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கலாநிதி மாறன் அவர்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், கலாநிதி வீராசாமி அவர்கள்லாம் நல்லா தெரியும்.
வீராசாமி
அதனால் இதில் வந்து மத்திய அரசாங்கம் எந்த வகையிலையும் பொறுப்பை தட்டி கழிக்கலை. CBI enquiry யாரும் கேட்கல, இவங்களாவே மத்திய அரசாங்கம் தானாக முன்வந்து இதில் தவறு நடந்திருந்தால் எதிர்கால சமுதாயம், மாணவர் சமுதாயம் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக இதை சரி செய்வதற்காக CBI மத்திய புலனாய்வுத்துறையினுடைய விசாரணைக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஒரு உதாரணத்துக்கு இப்போ கள்ளக்குறிச்சியில் நாம CBI கேட்கோம், 53 பேர் உயிரிழந்துட்டாங்க, இன்னும் ஏறக்குறைய ஒரு 30 பேர் உயிராபத்தோடு போராடி கொண்டிருக்கிறார்கள் என்று இப்போ சொல்லப்படுற இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் CBI விசாரணை வேண்டும் என்று ஆளுங்கட்சியினுடைய தோழமை கட்சியை கேட்காங்க. ஆனாலும் கூட இந்த மாநில அரசு அதுக்கு ஒத்துக்கிடலை. ஆனால் மத்திய அரசாங்கம் வந்து யாருமே எதிர்கட்சிகள் கோரிக்கை வைக்காமல் தானாக முன்வந்து மத்திய புலனாய்வுத்துறையினுடைய விசாரணைக்கு ஒப்படைப்பு செய்துவிட்டு யாரும் கோரிக்கை வைக்காமலே தேசிய அந்த தேர்வு முகமை தலைவரே அவரையே கூட, அவர் பேர் இந்த சுபோத்குமார்ங்கிறவரை கட்டாய காத்திருப்போர் பட்டியலில் வச்சிருக்காங்க.
முகமது கட்டாய காத்திருப்பு பட்டியலுக்கு வந்து
அதனால விசாரணை போயிட்டு இருக்கு. அதை விட முக்கியமான விஷயம், நீங்க முதல்ல தொடக்கத்திலே சொன்ன மாதிரி இதை ஒழுங்குபடுத்துவதற்கு இப்படி மத்திய அரசாங்கத்தால் நடத்தப்படுகிற தேர்வுகளில் முறைகேடு செய்கிறவர்களுக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை, அவர்கள் குற்றம் செய்ததாக கண்டுபிடிக்கப்பட்டால் 10 ஆண்டுகள் சிறை தண்டனை, 1 கோடி அபராதம்.
1 கோடி வரை அபராதம்.
எவ்வளோ பெரிய விஷயம்! இதை அமன் பண்ணிட்டாங்க, நேற்றே வந்து அமன் பண்ணிட்டாங்க. அதனால என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, மத்திய அரசாங்கத்தை பொறுத்தவரையில் இப்போ 18வது நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்து தேர்தல் பரப்புரை, அதில் தேர்தல் பரப்புரையில் ஒருவருக்கொருவரான விமர்சனம், எதிர்க்கட்சிகள் விமர்சனத்திற்கு பதில் சொல்வது, இப்படிப்பட்ட வேகமான நடவடிக்கைகளில் ஒருவேளை இதில் ஏதாவது ஒரு வகையான தவறுகள் நடந்திருக்குமானால்
அரசியல்வாதிகள் ஃபுல்லாக அதில் இருந்தாங்க, இவங்க அதிகாரிகளும் அமைப்பும் அது வந்து நிரந்தரமாக செயல்படுறதான அவங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லையே.
அதுதான் அதனால தான் தேசிய தேர்வு முகமையோட தலைவரையே கட்டாய காத்திருப்போர் பட்டியலில் வச்சிருக்காங்க. அடுத்தடுத்து இந்த குற்ற வழக்கில் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு 10 ஆண்டு சிறை, 1 கோடி அபராதம் என்கிற சட்டம் நேற்றைக்கு உடனடியாக அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனால எதையும் மூடி மறைக்கல. ஒரு உதாரணம் நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒன்றை ஒன்றை முடித்து போடுவது, நான் இதை நியாயப்படுத்தலை. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில இது சரி என்று நியாயப்படுத்தலை. மத்திய அரசாங்கம் இந்த தவறுகளை சரி செய்வதற்கான முன்முயற்சியை வேகமாக எடுக்கிறாங்க. மத்திய புலனாய்வுத்துறை உச்சகட்டமான விசாரணை அமைப்பான மத்திய புலனாய்வுத்துறையுடைய விசாரணைக்கு ஒப்படைச்சாச்சு. ஆனால் இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே விழுப்புரத்துக்கு பக்கத்தில், விழுப்புரத்தில் ஏற்கனவே கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னால் மழக்கான
மரக்காணம், கள்ளக்குறிச்சி நம்ம 2 நாட்கள் மிக விரிவாக 2 நாட்கள் முழுக்க பேசியிருக்கோம்.
பேசியிருப்பீங்க. நான் அதுக்குள்ளே வரல, நான் அதுக்குள்ளே வரல, நான் அதுக்குள்ளே வரல, நான் அதுக்குள்ளே வரல,
கேள்வி நேரத்தில் 2 நாள் விவாதிச்சிருக்கோம். நான் நம்ம இந்த சார்ந்தே வந்துடுவோம். நான் அதை பேச தவிர்க்கணும்னு சொல்லலை, பேசிட்டோம், பேச வேண்டியதுதான், அதை மறுக்கலை.
நான் அதுக்குள்ளே வரல. நான் என்ன கேட்டீங்கன்னா, இதில் என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, இந்த முறைகேடுகள் நடைபெற்று அந்த முறைகேடுகள் மூலமாக யாராவது தவறான வழியில் பலன் பெற்றிருப்பார்கள்னு சொன்னா நீங்க சொல்லுங்க. இதுல ஒரே ஒரு
சரி, நீங்கள் சொல்கிறத விட ஒட்டி ஒரு கேள்வி. தேஜஸ்வி யாதவ், பீகாருடைய முன்னாள் துணை முதலமைச்சர், ராஷ்டிரிய ஜனதா தளத்தினுடைய தலைவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, குஜராத்தில் ஏபிவிபியோட போராட்டம் நடக்குது, என்டிஏ உருவ பொம்மையெல்லாம் எரிக்கிறாங்க, உத்தரப்பிரதேசத்தில் போராட்டம், லக்னோவில் போராட்டம் நடக்குது, டெல்லியில் போராட்டம் நடக்குது, பல்வேறு மாநிலங்கள் நடக்குது. இந்த முறைகேடுகள் பீகாரில் தான் வழக்கு பதிவு செய்து கிட்டத்தட்ட 24 பேர் வரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. முக்கிய குற்றவாளியும் உத்தரப்பிரதேசத்துலேருந்து கைது செய்திருக்காங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நீட்டோடைய முறைகேடு இருக்குல்ல, ஹரியானாவில் ஒரு மையத்திலேருந்து மட்டும் 6 பேர் இந்த 720 மார்க் வாங்குறாங்க. இந்த முறைகேடுகள் அங்கே உத்தரப்பிரதேசத்தில் காவலர் தேர்வு வினாத்தாள் கசிஞ்சிருக்கு, வெளியாகி இருக்கிறது. பீகாரில் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுடைய வினாத்தாள் இந்த தேர்வு முறைகேடுகள் எல்லாமே பாஜக ஆளுகின்ற மாநிலங்களில் தான் நடக்குது அப்படிங்கிறார்.
இன்னொரு விஷயம் நான் இன்னும் கேட்டீங்க, தமிழ்நாட்டில் நீங்க வந்து தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் நடத்துறாங்க இல்லையா, இந்த தேர்வுலேயே எத்தனையோ முறை இந்த கேள்வித்தாள் வந்து லீக் ஆகி, கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகி எத்தனையோ முறை வந்து அது இல்லை இந்த கடந்த ஒரு 2020 என்னுடைய நினைவு சரியா இருந்தால் 2021 கூட இந்த தேர்வை ஒத்தி வைத்து மறுபடியும் ஒரு தேர்வு நடத்தினாங்க.
எத்தனை ஒரு முறை சொல்லுங்க சார், எந்த வருஷம் எப்ப தேர்வை ரத்தி ஒத்தி வச்சிருந்துருக்கலாம். முறைகேடு நடந்து இது போல வழக்கு பதிவு செய்யப்பட்டு எத்தனை பேர் கைது செய்யப்பட்டாங்க, எத்தனை பேர் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு.
இல்லை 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 கேள்வித்தாள் இல்லை. இப்பவும் நீங்க இப்போ இல்லை, நான் பதிவு பண்ணல, நான் வந்து தேர்வை ஒத்தி வைத்து இப்பவும் நீங்க என்ன நடந்திருக்கீங்க இதுல இந்த முறைகேடாக தேர்வு நடைபெற்று அதுல யாரோ ஒரு 50 பேர் 100 பேர் வந்து மருத்துவ படிப்புக்கு தேர்வு செய்யப்பட்டு விட்டார்கள் என்று நம்ம சொல்றதுக்கு இல்லையே.
அது இல்லை சார், தவறான தகவலை நம்ம பதிவு செய்யக்கூடாது.
இந்த தொடக்க நிலையிலேயே கண்டுபிடிக்கப்பட்டு
சார், நீட்டு யூஜியை பொறுத்த வரைக்கும் 1560 பேருக்கு கருணை மதிப்பெண் கொடுத்ததில் இன்னைக்கு அவங்க மறுதேர்வு எழுதியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1500 பேர் இந்த தேர்வை எழுதியிருக்காங்க. அது கொடுத்தது தவறுன்னு உச்சநீதிமன்றம் வரைக்கும் அவங்க போகிறாங்க. போனதுக்கு இந்த மதிப்பெண் பட்டியல் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த முறைகேடே தெரியுது.
இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது
இப்போ நீங்கள் தானாலாம் நடவடிக்கை எடுக்கலை, இவங்கெல்லாம் முறையிட்டதுக்கு பிறகு தான் நடவடிக்கை எடுத்தாங்க.
மரியாதைக்குரிய நெறியாளருக்கு
மருத்துவ படிப்பில் எப்படி?
தெரியும், இது மாநில அளவில் உச்ச உயர்நீதிமன்றங்களிலெல்லாம் விசாரணை வந்து வழக்குகள் போட்டு விசாரணை தொடங்கின நேரத்தில் உச்ச நீதிமன்றம் தான் எல்லா விசாரணைகளையும் நிறுத்தி வைத்துவிட்டு கிளப் பண்ணி நாங்கள் உச்ச நீதிமன்றம் நாங்கள் இதை விரைவாக விசாரித்து முடிவெடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த matter is pending before honourable Supreme Court.
ஆமாம், 8ஆம் தேதி விசாரணை, ஜூலை 8 விசாரணைக்கு மறுபடியும் வருது.
அதனால் விசாரணைக்கு வருது, விரைவில் முடிச்சிருவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். அதனால் மத்திய அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே எங்களுக்கு எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் வெளிப்படைத்தன்மையோடு நடக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நெருக்கடியா புதிய நாடாளுமன்றம் அமையுது நெருக்கடியான்னு கேட்டீங்க.
ஏன்னா ஏன் இன்னும் அதையும் கேட்டுறேன், நீட்டு மட்டும் இல்லை, பங்கு சந்தையில் முறைகேடு, இந்த கருத்து கணிப்பை முன்வைத்து பங்கு சந்தையில் நிறைய மோசடிகள் முறைகேடுகள் நடந்ததெல்லாம் குற்றச்சாட்டு இருக்குது. இந்த தொடக்கத்திலேயே குற்றச்சாட்டுகள் புகார்களுக்கு இடையிலேயே தொடங்குதே, எப்படி எதிர்கொள்ள போறாங்கிறதான்.
நீங்கள் அதில் வந்து நான் ஒரு சாதாரணமாக ஒரு இதில் நம்ம தமிழ்நாட்டு உங்களுடைய நியூஸ் 7 நேயர்களுக்காக சொல்கிறேன். கதை சொல்ல ஒருவன் பிறந்து விட்டால் கண்ணகி வாழ்விலும் களங்கம் உண்டு அப்படின்னு சொல்லி கவிஞர் கண்ணதாசனுடைய இதுதான். நீங்கள் அதாவது புகார் இல்லை, முகாந்திரம் எதிர்கட்சிகளுக்கு வேலை இல்லை.
இந்த குற்றச்சாட்டு எதுலையுமே அடிப்படை முகாந்திரம் இல்லைங்கிறீங்க.
இப்போ என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் 240 இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி மட்டும் வெற்றி பெற்றிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி கட்சி 28 கட்சிகள் சேர்ந்து 233 இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்காங்க. எங்களுக்கு எந்த நெருக்கடி, இந்தியா கூட்டணி 233 இடங்கள்ல அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க.
இந்தியா கூட்டணி சொல்றீங்க. சரி, 34,
34ல நாங்க பாரதிய ஜனதா கட்சி மட்டும் 240 இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கு.
240.
பாரதிய ஜனதா இல்ல, அதுக்கு இல்ல நெருக்கடி எங்களுக்கு நாடாளுமன்றத்திலோ மத்திய அரசாங்கத்தை மக்கள் நல திட்டங்களுக்காக பயன்படுத்துவதிலோ எங்களுக்கு எந்தவித நெருக்கடி ஏற்பட போவதில்லை.
அதெல்லாம் யாரும் மறுக்கலை, அதெல்லாம் மறுக்கலை. சரி, நெருக்கடி இல்லை, உங்களுக்கு நெருக்கடி இல்லைங்கிறீங்க.
இல்ல இல்ல கேளுங்க, சபாநாயகர், அதாவது மக்களவை சபாநாயகருடைய மக்களவை தலைவருடைய தேர்வும் கூட மக்களவை துணைத் தலைவர் தேர்வும் கூட மிக சுமூகமாக.
ஒருமித்த கருத்தோடு
ஆமா, இன்னைக்கு நீங்க ஒரு செய்தி பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தெலுங்கு தேசத்துல சந்திரபாபு நாயுடு அவர்கள் கூட சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு நாங்கள் மக்களவை சபாநாயகர் பதவி எதிர்பார்க்கல, தேச நலன்தான் முக்கியம் என்று திரு சந்திரபாபு நாயுடு அவர்களும் சொல்லியிருக்காங்க. அவர் நிதிஷ்குமார் ஏற்கனவே அறிவிச்சிட்டாரு.
அறிவிச்சிட்டாங்க. சரி சரி, ஒருமித்த கருத்தோடு சபாநாயகர் தேர்வு செய்யப்படுவாருங்கிற நம்பிக்கையை நீங்க வெளிப்படுத்துறீங்க.
அதனால எங்களுக்கு எந்தவித நெருக்கடியும் இல்லை. சபாநாயகர் தேர்வு மாத்திரமல்ல, 18வது நாடாளுமன்றம் இதுவரை கடந்த 10 ஆண்டுகள் நடந்த பாரதிய ஜனதா கட்சி அரசை விட இதை விட சிறப்பாக நடத்துவதற்கு எல்லா விதமான முயற்சிகளையும் செய்ய.
துணை சபாநாயகர். சரி.